தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்தில் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்னா, இந்த நீட் தேர்வை எதிர்த்து தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னது, நீட் தேர்வை எதிர்த்து அனைத்து கட்சி கூட்டமா அப்படின்னு நீங்கள் ஒன்றும் ஷாக் ஆக வேண்டாம். ஏன்னா நீட் தேர்வு ஆரம்பிக்கப்பட்டு 8 வருஷம் ஆச்சு. இந்த 8 வருஷமாக வந்து திமுக அதை வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கே வந்து நல்லா தெரியும். எப்படி வந்து கச்சத்தீவை வச்சு 50 வருடமாக திமுக அரசியல் செய்து கொண்டிருந்ததோ, இன்றும் அதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்களோ, அதே போல் இந்த நீட் தேர்வு ஒரு சாதாரண நுழைவுத் தேர்வுங்க, அதை வச்சு எப்படி அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். சரி, இப்போ எதுக்கு வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டம்? அதாவது இவங்க மாணவர்களுடைய கல்வியை எப்படி தங்களுடைய சுயநல அரசியலுக்கு பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இவங்க எதுக்காக இப்போ அனைத்து கட்சி கூட்டம் நடத்துகிறாங்க? ஏன்னா இப்போ அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது நீட் தேர்வுக்கு எதிராக அப்படின்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், பாஜகவை தவிர இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிடுவாங்க. அவங்க எல்லாரும் வரணும். ஏன்னா இங்கே திமுக ஆளும் கட்சியாக இருக்குது, முதல்வர் மதித்து கூப்பிட்றாரு அப்படிங்கிற போது நிறைய பேர் வந்து போவாங்க, நிறைய லிங்க்ஸும் இருக்குது, அதனால் எல்லாரும் கண்டிப்பாக வருவாங்க. அப்படி வந்தது அப்படின்னா இவங்களுடைய நோக்கம் என்ன, திமுகவுடைய நோக்கம் என்ன? திமுகவுடைய குரல் தான் ஒட்டுமொத்த தமிழகத்தின் குரல் அப்படின்னு இவங்க வந்து தொடர்ச்சியாக மக்களை நம்ப வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. தமிழகத்தில் வந்து வேற மாற்று குரலே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு பாஜக அப்படிங்கிற கட்சி மட்டும் இங்கே இல்லை அப்படின்னா நீங்கள் திமுக என்ன சொல்லுதோ அதுதான் வந்து ஒட்டுமொத்த தமிழகத்தின் குரல் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். அப்படி தான் வந்து வெளியிலேருந்து நம்மளை பார்க்குறவங்க நம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த மாற்று குரலாக ஒலிப்பது பாஜக மட்டும்தான், annamalai மட்டும்தான். இவங்க நீட் தேர்வு வேண்டான்னு சொல்கிறாங்களா, பாஜக நீட் தேர்வு வேணும், இருக்கணும், இருந்து அதுக்கான ரிசல்ட்டை பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறதுல ஏற்கனவே இந்த டீலிமிட்டேஷன் ப்ராசஸ்க்காக வந்து ஒரு அனைத்து கட்சி கூட்டம் நடத்துனாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு சக்ஸஸை பார்த்துட்டாங்க திமுக. அதில் என்ன சக்ஸஸ்ஸு? அந்த இடத்துல வந்து பாஜகவை தனிமைப்படுத்தியாச்சு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுக உட்பட எல்லா கட்சியும் அந்த கூட்டத்துக்கு வந்துட்டாங்க. கூட்டத்துக்கு வந்து திமுக என்ன சொல்லுதோ, முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாரோ அதை அப்படியே வந்து எல்லாரும் சொல்லிட்டு போயிட்டாங்க. வேற அவங்களுக்கெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இந்த டீலிமிட்டேஷன் ப்ராசஸ், அதாவது தொகுதி மறுவரையறையை 30 ஆண்டுகளுக்கு தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அனானிமஸாக வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதற்கு பிறகு அதே தீர்மானம் தான் அந்த கூட்டு நடவடிக்கை குழுவில் எடுக்கப்பட்டது. ஸோ இதன் மூலமாக ஸ்டாலின் அவர்களுடைய இமேஜ் வந்து பில்டப் ஆகிட்டே இருக்கு, மேலே போயிட்டே இருக்கு. அதே சமயம் தமிழகத்தில் வந்து பாஜகவை தனிமைப்படுத்தும் அந்த வேலையும் வந்து ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி அனைத்து கட்சி கூட்டம் நடத்திட்டு அதிமுக அந்த கூட்டத்தில் கண்டிப்பாக கலந்துக்குவாங்க. ஏன்னா இன்னைக்கு அதிமுகவுக்கு மாற்றுக்குரல் அப்படிங்கிறது ஒன்றுமே கிடையாது. ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்தை தவிர இந்த இரண்டு கட்சிகளுக்கும் வித்தியாசமே கிடையாது. அப்படி இருக்கிற போது இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக கலந்து கொண்டே ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி நெருக்கடி. ஏன்னா அவங்களும் நீட் தேர்வை எதிர்க்கிறார்கள். அப்போ இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக கலந்துக்கிட்டா அதிமுகவும் பாஜகவும் எப்படி சேர முடியும்? அப்போ பாஜகவை தனிமைப்படுத்தியதாகவும் ஆச்சு, அதே சமயம் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர முடியாமல் செய்ததாகவும் ஆச்சு. அப்போ இந்த அரசியல் கணக்குக்காக ஒரு நுழைவுத் தேர்வு, மாணவர்களுடைய கல்வியை வைத்து இப்படி ஒரு அரசியல் செய்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு கேடுகெட்ட கட்சியை நீங்கள் உலகத்தில் எங்கே தேடினாலும் பார்க்க முடியாது. இதுதான் உண்மை. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்யாமல் என்ன அவியலா செய்யும் அப்படின்னு கேட்டது உங்கள் எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். அப்போ நீங்கள் வந்து எதிர்க்கட்சியாக இருந்தீங்க, நீங்கள் அரசியல் செய்கிறதுல நியாயம் இருக்குது, தாராளமாக செஞ்சுட்டு போங்க. ஆனால் நீங்கள் இன்றைக்கி ஆளுங்கட்சி இல்லை, ஆட்சி அதிகாரமும் உங்கள்கிட்ட தானே இருக்குது. இப்போ எதுக்கு வந்து நீங்கள் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அதுவும் 2021 தேர்தலில் ஜெயிச்சதுலேருந்து நீங்கள் அரசியல் மட்டும் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எதை வச்சு எதை மறைக்கலாம்? இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி யாருமே பேசக்கூடாது. நீங்கள் வந்து பொன்னான ஆட்சி, தேனாரும் பாலாரும் ஓடுற ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதே சமயம் தமிழகத்தில் என்ன பிரச்சனையுமே இல்லை, இந்தியாவுக்கே வழிகாட்டி நாங்கள் தான் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆட்சி நடத்திட்டு இருக்கிறதா நீங்களே நம்பிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு இத்தனை அரசியல்? எதுக்கு இது அத்தனையும் மடை மாற்றணும்? அதுவும் ஒரு சாதாரண நுழைவுத் தேர்வுங்க, ஒன்றுமே கிடையாது. இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொண்டது. இவங்க வந்து இந்தி கூட்டணின்னு பேசுகிறாங்களே, அந்த இந்தி கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள், பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் கூட இந்த நீட் தேர்வை ஏற்றுக்கிட்டாங்க. ஒரு பிரச்சனையும் பண்ணுறது கிடையாது. ஆனால் திமுக வேணும்னே இதில் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏன் வந்து வேணும்னே செய்கிறாங்க, இதில் எப்படி நுணுக்கமாக அரசியல் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கும் நான் உதாரணம் சொல்கிறேன். 2017 உச்சநீதிமன்றம் நீட் தேர்வு கட்டாயம் அப்படின்னு உறுதி செய்த பிறகு அந்த நேரத்திலையும் சரி, அதற்கு பிறகு இன்று வரைக்கும் சரி, திமுக என்ற கட்சி நேரடியாக நீட் தேர்வை எதிர்த்து ஒரு வழக்கு கூட போட்டது கிடையாது. நான் சொல்றது திமுக என்ற கட்சியை நீங்க இருக்கீங்கல்ல, அப்போ இந்தியாவில் ஏதோ ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா திமுக சார்பில் நீங்க வழக்கு போடணும் இல்லையா? இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி எத்தனையோ விஷயங்களுக்காக போட்டிருக்கீங்கல்ல, இதே கச்சத்தீவு விவகாரத்துக்கு நீங்க வழக்கு போட்டிருக்கீங்கல்ல, திமுக சார்பாக வழக்கு, காவேரி பிரச்சனையில் திமுக சார்பாக வழக்கு, முல்லை பெரியாறு பிரச்சனையில் திமுக சார்பாக வழக்கு. எதுக்கு? எல்லாம் ஸ்டிக்கர் ஒட்டுறதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. அப்போ நீட் தேர்வு உண்மையிலேயே மாணவர்களுக்கு பாதிப்படையும், நீட் தேர்வுனால ஏழை மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? வழக்கு போட்டிருக்கணுமா வேண்டாமா? ஏன் போடலை?
உங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறமா செந்தில் பாலாஜியை கைது பண்ணாங்க. அப்படி கைது பண்ண போது அவரை எப்படியாவது ஜாமீனில் வெளியெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கீழ் நீதிமன்றத்திலேருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இந்தியாவோட டாப் மோஸ்ட் வக்கீல்களை கூப்பிட்டு வந்து ஆஜராகி வாதாடினீங்களே, நூற்றுக்கணக்கான வழக்குகள் அவருக்காக தாக்கல் பண்ணீங்களே, இப்பவும் அவருக்காக வழக்குகள் போட்டுட்டு இருக்கீங்களே, அந்த அக்கறையை ஏழை மாணவர்கள் மேலே நீங்கள் ஏன் காட்டல? பொன்முடி வழக்கு எடுத்துக்கோங்க. அவர் குற்றவாளின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாங்க. ஒரு மாச கால அவகாசம் கொடுத்தாங்க. அதுக்குள்ள உடனடியாக உச்ச நீதிமன்றம் போய் அவருடைய தண்டனையை நிறுத்தி வைத்து உடனடியாக மறுபடியும் திரும்பி வந்து தமிழ்நாட்டில் அவர் அமைச்சராகிறதுக்கு முயற்சி பண்ணி அதில் சிக்கல் வந்தவுடனே அதுக்காக மறுபடியும் உச்ச நீதிமன்றம் போய் அதுக்காக தீர்ப்பு வாங்கிட்டு வந்து மறுபடியும் அமைச்சராக்குனீங்களே, அந்த அக்கறையை ஏன் ஏழை மாணவர்கள் மேலே காட்டல? அப்போ உங்களுக்கு ஏழை மாணவர்கள் மேலையெல்லாம் அக்கறை இல்லை, உங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு ஒரு காரணம் வேணும். அதுதான் நீங்க, அதுதான் திமுக. யாரு செத்தாலும் அதை வச்சு அரசியல் பண்றத ஒரே கட்சி திமுக மட்டும்தான். ஆனா அந்த பழியை தூக்கி அடுத்தவங்க மேலதான் இவங்க போடுவாங்க. அதிமுகவுக்கு எதிராக இவர்கள் செய்த அரசியல் என்னென்னு எடுத்து பாருங்க. அப்ப யாரெல்லாம் செத்தாங்கன்னு எடுத்து பாருங்க. அதையெல்லாம் வச்சு திமுக எப்படி அரசியல் செய்ததுன்னு எடுத்து பாருங்க. இன்னைக்கும் அதே மாதிரியான சம்பவங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு திமுக அமைதியாக அப்படியே கடந்து போறதையும் பாருங்க. எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. உங்க கட்சியில் இருக்கிற ஊழல்வாதிகளுக்காக பல கோடி ரூபாய் செலவு செய்து இந்தியாவின் முன்னணி வக்கீல்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து வாதாட தெரிஞ்ச உங்களுக்கு ஏன் வந்து ஏழை மாணவர்களுக்காக ஒரு வழக்கு கூட போடல? ஏன் அந்த ஏழை மாணவர்களுக்காக இந்தியாவின் முன்னணி வக்கீல்களை கூட்டிட்டு வரல? 2017 அந்த மாணவர்கள் வழக்கு போட்டும்போது அந்த மாணவர்களில் ஒரு பொண்ணாக தான் வந்து அனிதா இருந்தாங்க. அப்பவும் வந்து திமுக பின்னாடி தான் இருந்தது, அவங்களுக்கு பின்னாடி தான் இருந்தது. அந்த பொண்ணை கூட்டிட்டு வந்து திமுகவுடைய அலுவலகத்தில் உட்கார வச்சு சுத்தியும் வந்து அத்தனை அரசியல்வாதிகளும் சேர்ந்து நின்னாங்க. 17-18 வயசு பொண்ணுக்கு அது எவ்வளோ பெரிய அழுத்தத்தை கொடுத்துருக்கும் யாராவது ஒருத்தர் யோசிச்சு பார்த்தாங்களா? நம்ம போய் வந்து ஒரு முதல்வர்கிட்டயோ ஒரு அமைச்சர்கிட்டயோ பேசுகிற போதே நம்மளுக்கே வந்து இதாக இருக்குங்க. ஏன்னா சுற்றி அத்தனை பேர் இருப்பாங்க. வெறும் 17 வயசு +2 முடிச்ச பொண்ணு, தன்னுடைய எதிர்காலம் என்னங்கிறது தெரியாத ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை முன்னாடி நிற்க வச்சு நீங்கள் வந்து பின்னாடி நின்னீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஏழை மாணவர்கள் மேலே அக்கறை இருந்தது அப்படின்னா, தமிழக மாணவர்களுடைய மருத்துவ கல்வி மேலே உங்களுக்கு அக்கறை இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? தம்பிகளா நீங்கள் இருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு கேடயமாக நீங்கள் நின்றுருக்கணும். அப்படி நின்றுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்கறை இருக்குன்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் அப்படியா செஞ்சீங்க? இப்பவும் வந்து உங்களுக்கு அரசியலுக்காகத்தான் இந்த நீட் தேர்வு விஷயத்தை கையில் எடுக்கிறீங்க. நீ ஏன்னா நீட் தேர்வு இப்போ வரப்போகுது, நடக்க போகுது. இத்தனைக்கும் அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கே நீட் தேர்வு கோச்சிங் நீங்கள் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அரசு பள்ளி மாணவர்கள் எத்தனையோ பேர் நீட் தேர்வு எழுதி பாஸ் பண்ணி மிக முக்கியமான மருத்துவக் கல்லூரி இடங்களை எல்லாம் பிடிக்கிறாங்க, அகில இந்திய அளவில் மருத்துவக் கல்லூரி இடங்களை எல்லாம் பிடிக்கிறாங்க. இது எல்லாம் நடந்தும் நீங்கள் வந்து இன்னும் பொய்யை சொல்லிட்டு தெரியுறீங்க. நீங்கள் கொடுத்த ஏகே ராஜன் கமிட்டி அறிக்கையிலேயே வந்து உண்மை தெரிஞ்சு போச்சு சாரு. நீட் தேர்வு வருவதற்கு முன்னாடி அரசு பள்ளி மாணவர்கள் வெறும் 2% பேர் தான் வந்து மருத்துவக் கல்லூரி இடங்களை பிடித்தார்கள். அன்னைக்கெல்லாம் நீங்கள் ஒரு வார்த்தை பேசல. என்ன அர்த்தம்? 100 சீட் இருக்கு அப்படின்னா அதில் 98 சீட்டு தனியார் பள்ளி மாணவர்களுக்கு, மீதி இரண்டே இரண்டு சீட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு. இன்னைக்கு ஒரு கணக்கு சொல்றாங்க இல்லையா, தனியார் பள்ளி மாணவர்கள் 56 லட்சம் பேர், அரசு பள்ளி மாணவர்கள் 51 லட்சம் பேர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த 56 லட்சம் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு 98% மருத்துவக் கல்லூரி இடங்கள், 51 லட்சம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு வெறும் 2% இடங்கள். இதுதான் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருந்த விஷயம். இதுதான் தமிழ்நாட்டுடைய சமூக அநீதி நடந்துகிட்டு இருந்தது நீட் தேர்வுக்கு முன்னாடி. ஆனால் நீட் தேர்வு வந்ததுக்கு அப்புறமா தான், அதுவும் அந்த 7.5% இடஒதுக்கீடு வந்ததுக்கு அப்புறமா தான் இன்னைக்கு அரசு பள்ளி மாணவர்கள் மருத்துவர் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக மறைச்சு இவங்களுடைய தவறுகளை மறைத்துக் கொள்வதற்காக மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக மேலே படியை போட்டு மாணவர்களுடைய கல்வியை முன்வைத்து ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு மோசமான கட்சியை வந்து நீங்கள் உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாதுன்னு சொன்னதுக்கான காரணம் இதுதான். இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போகக்கூடிய எதிர்க்கட்சிகள் முதல்ல இந்த கேள்வியை கேளுங்க. நீட் தேர்வு ரத்து ரகசியம் தெரியும் சொன்னியே, ஏங்க அந்த ரகசியம் என்னன்னு முதல்ல சொல்லு, அப்புறமா பேசு. நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னியே, ஏன் பண்ணலை? அதற்கு காரணம் சொல்லு, அதுக்கப்புறமா பேசு. ஏன் வந்து நீ இது வரைக்கும் ஒரு கேஸ் கூட போடலை? அதற்கு பதில் சொல்லு. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளுக்காக இந்தியாவோட முன்னணி வக்கீல்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்தியே, ஏன் ஏழை மாணவர்களுக்காக நீ வந்து அவங்களையெல்லாம் கூட்டிகிட்டு வரல? அதுக்கு பதில் சொல்லு. இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும் நீட் தேர்வை ஏற்றுக்கிட்டாங்க. உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் நீங்கள் மட்டும் ஏன் அடம் பிடிக்கிறீங்க? அதுக்கு காரணம் சொல்லு. நீட் தேர்வுக்கு முன்னாடி அரசு பள்ளி மாணவர்கள் எத்தனை பேர் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்தாங்க? நீட் தேர்வுக்கு அப்புறம் எத்தனை பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க? இந்த டேட்டாவை கொடு. 10 வருஷம் டேட்டாவை கொடு. நீட் தேர்வுக்கு முன்னாடி 5 வருஷம், நீட் தேர்வுக்கு அப்புறம் 5 வருஷம் கொடு. இந்த கேள்வியெல்லாம் கேட்டுட்டு அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்கோங்க. அதை விட்டுட்டு திமுக கூப்பிட்ட உடனே அங்கே போய் உட்கார்ந்து மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டு திமுக என்ன சொன்னாலும் கேட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களை விட முட்டாள்கள் யாருமே இல்லை. உங்களுக்கும் வந்து திமுக காரங்க மாதிரி வே மா சு சோ எதுவுமே கிடையாதுன்னு தான் அர்த்தம். அந்த வே மா சு சோ என்னன்னு தெரியல அப்படின்னா உதயநிதி பேசின வீடியோ இருக்கு, அதை எடுத்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.